வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தமிழின் அறிஞரும் ஆன்மீக தலைவரும் சமூக சீர்திருத்தவாதியும் ஆகிறார். அவர் பிறந்தது 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் தமிழ்நாட்டின் சிதம்பரம் அருகே மருதூர் என்ற சிற்றூரில் பிறந்தார். அவரது முழு பெயர் ராமலிங்கம். பிறப்பு மற்றும் குடும்பம். வள்ளலார் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை கருப்பசாமி பிள்ளை மற்றும் தாய் சின்னம்மையார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் அவர் தாயுடன் சென்னையில் தனது பெரிய சகோதரியின் வீட்டில் வளர்ந்தார். கல்வி. அவருக்கு முறையான பள்ளிக் கல்வி கிடைக்கவில்லை. ஆனாலும் தனது இயற்கை திறமையால் தமிழ் மொழியில் தேர்ச்சி பெற்றார். ஆன்மீக தேடல். வள்ளலார் சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் ஈடுபாடு பெற்றார். சிவபெருமான் மீது கொண்ட அளவு கடந்த பக்தி காரணமாக திருவாரூரில் உள்ள தியாகராஜர் கோவிலில் வழிபாடு செய்து வந்தார்.